ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் ஊரில் மழை இல்லை, வெயில் தான். அதனால நான் என்ன செஞ்சுருக்கேன், தோட்டத்தை ஃபுல்லாக பெருக்கினேன். இங்கே பாருங்கள், குமிச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இங்கே குமிச்சு வச்சுருக்கேன்னா இல்லை இல்லை, அங்கேருந்தே பெருக்கின்னு வந்து பிள்ளையார் டைல்ஸில் உட்காத்தியாச்சு. இவங்களை வந்து ஒரு பெரிய டைல்ஸ் ஒன்று இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த டைல்ஸில் வந்து என்னோடய கிருஷ்ணர், பிள்ளையார், 3 வித பிள்ளையார் வச்சு ஊஞ்சல் மாதிரி கட்டி ஒரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன். என்ன இப்படி இவங்க சொல்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. மழைனால என்னால் ஒன்றும் செய்ய முடியல. இந்த இடம் கூட செட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? செட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் அதுக்கு உண்டான சமயம் எனக்கு கிடைக்கல மழைனால. சரி, நான் வந்து ஒரு நாளைக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணி எல்லா சாமியும் வச்சு இந்த இடத்துல பூஜை ரூம் மாதிரி பண்ணி அமைச்சு வீடியோ போடுவேன் உங்களுக்கு. அப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம், ரோஸ் பார்க்க போகிறோம். ரோஸ் எல்லாம் இப்படி வெட்டி விடணும். அதுக்கெல்லாம் டைம் இல்லாதனால எனக்கு கொஞ்சம் இங்கே பாருங்கள், பூச்சி அரிச்சதுலேயும் கூட போடா செல்லாங்க. இங்கே புல்லெல்லாம் வராதிங்கம்மா. இந்த பார்த்தீங்களா, இந்தியாவிட்ட பூத்துருக்கு. நான் போட்ட ரெட் லாங்ஸ் பீன்ஸு நான் வந்து உங்களுக்கு வந்து தரேன்னு சொல்லியிருந்தது இதுதான். யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லுங்கள். நிறைய நான் சேர்த்து வச்சுருக்கேன். நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். பச்சை பயிர் விதைகள் எல்லாமே இருக்காங்க. இதுக்குள்ளே பாருங்கள், எலுமிச்சஞ்செடி என்ன அழகாக வந்திருக்குன்னு. அப்புறம் பார்ப்போமா, கத்திரிக்காய் பார்ப்போம் சரிங்களா? இது வந்து கொஞ்சம் பெரிய செடி தான். இதில் ஒரு கத்திரிக்காய் இருக்குங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன். இங்கே பாருங்க, ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது ரொம்ப பெரிய செடியாக வந்து 25 காய்கள் கொடுத்த செடி. நீங்கள் என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள், இங்கே ஒரு காய் கத்திரிக்காய். வியூவர்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஒரு கத்திரிக்காய் பாருங்கள், பார்த்தீங்களா? அப்புறம் என்ன பார்க்க போகிறோம், அப்புறம் என்ன பார்க்க போகிறோம், நந்தியாவட்ட பூ பூத்துருக்காங்க இன்றைக்கி. பாருங்கள், இவங்கள பாருங்கள், சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் சுண்டைக்காய் செடி, அப்புறம் தெத்தியெல்லாம் எப்போவுமே பார்க்கப்பட்டது தான் உங்களுக்கு. ஜாதி மல்லியை நான் பதியம் போடலான்னு முடிவில் இருக்கேன். அப்புறமா என்ன செய்ய போகிறேன், இங்கே பாருங்கள் கொடியெல்லாம். இதுவும் பாருங்கள், கொஞ்சம் பறிக்காட்ட மழையில இருந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் காஞ்சிட்டாங்க தெரியுதா? நிறைய காய்கள் இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, செல்லங்களா வாங்கடி. அப்புறம் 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 குண்டு கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய். பாட்டு வாயில் வராமல் இருந்தால் தான். இந்த ஒரு கத்திரிக்காயாச்சா. இவங்கெல்லாம் வரப்போகிறாங்க, இங்கே பாருங்க. அப்புறம் எப்போவுமே நம்ம சந்தோஷத்தை கொடுக்குற ஒயிட் அரளி. இங்கே பாருங்க, காய்கள் வந்துருக்காங்க. இதுதான் நான் தரேன் சொன்னேன். இது அப்புறம் வந்து red long beans. Red long beans எல்லாம் தொட்டியில் சும்மா மண்ணை போட்டு சும்மா நீங்கள் வச்சுட்டு 3 நாளே முளை வந்துடும்.
ரெட் லாங் பீன்ஸ் என்ன இந்த ரெட் லாங் பீன்ஸ் ஜெயாஸ் கார்டன் அவங்க இப்போது பயங்கர அறுவடையில் இருக்காங்க நான் கொடுத்ததில். இதெல்லாம் கொஞ்சம் முத்த விட்டால் காஞ்சிடுறதுங்க. இவங்களை பாருங்கள், ஆட்டம் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஆட்டத்தை பார்த்தீங்களா? இதை என்ன செய்ய போகிறேன், தூக்கி போட்டாச்சு. திராட்சை, என்னோடய திராட்சை வந்து ஏன்னு தெரியலங்க, கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சி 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 துளித்துட்டு வராங்க. இது வச்சு கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆறுது, பூக்களே தரல. அப்புறம் என்னோட கருமஞ்சள், நான் போட்ட விதைகள்லாம் பச்சை மிளகாயெல்லாம் வந்தாச்சு. இதில் ஒரு கத்திரிக்காய் செடி தெரியுதா உங்களுக்கு? கோழி கொண்டையெல்லாம் அன்றைக்கி நட்டேன் இல்லையா, எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். இதில் ஒரு பச்சை மிளகாய் செடி எல்லாத்தையும் எடுத்து ஒரு நான் வந்து பாட் வாங்க போகலாம், செடிகள் நர்சரிக்கு போகணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கேன். இது வந்து எங்கேருந்தோ கொண்டு வந்து வச்ச செடிங்க. நான் எல்லாமே காமிச்சிட்டேனான்னு என்னன்னு தெரியலையே. இது நமக்கு உண்டான பேப்பர் பூ. அப்புறம் வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இவங்கெல்லாம் பாருங்கள் வரிசையில் உட்காந்து நம்மளை பார்த்து ரசிக்கிறாங்க. இது வந்து அடுக்கு செம்பருத்தி வரும். நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பூத்தப்புறம், சரிங்களா? நான் காத்துன்னு தான் இருக்கேன். அப்புறம் வந்து மாதுளை பாருங்கள், மாதுளை பாருங்கள் காய்ச்சிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளார இவங்கெல்லாம் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? குடும்பம் நடத்திட்டு இருக்காங்கங்க, குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. நன்றி.